பேர் கே ரமேஷ். நான் வந்து இந்த சென்னை மெட்ரோ டாடா ப்ராஜெக்ட்ஸில் இந்த சென்னை மெட்ரோட லீட் பண்ணிகிட்ருக்கேன். சென்னை மெட்ரோவில் டாடா ப்ராஜெக்ட்ஸ் இப்போ மூணு பேக்கேஜில் வேலை செஞ்சுட்ருக்கோம். இப்போ ஆல்ரெடி நாங்கள் அதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போது சுருக்கமாக சொல்ல போகணுன்னா, இந்த மெட்ரோ பணிகள் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நாங்கள் சவாலை எதிர்கொண்டுட்டு இருக்கோம், இங்கே பார்த்துட்ருக்கோம். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக வேண்டி இப்போ நாங்கள் வந்து ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு சொல்லி ஒரு புது ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரோக்ராமுடைய முக்கிய குறிக்கோள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்ஹவுஸ் அந்த ஒர்க் ஃபோர்ஸை டெவலப் பண்ணி அவங்களோட அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து அவங்ககிட்ட இருந்து வேலையை வாங்குறத என்னுடைய முக்கிய முக்கிய குறிக்கோளை நாங்கள் கருதி இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து ரெண்டு முக்கியமான ப்ரோக்ராம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ஸ்கில் சக்தி, இன்னொன்று வந்து நிர்மான் நாயக் அப்படின்வாங்க. அந்த ஸ்கில் சக்தி அப்படின்றத வந்துட்டு இந்த அன்ஸ்கில்லேருந்து டெவலப் பண்ணி ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது, லைக் இந்த கார்பெண்டர், மேசன், அந்த பார்பெண்டர், அந்த மாதிரி ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டு. அதுவும் இல்லாமல் இந்த நிர்மான் நாயக் அப்படிங்கிற இன்னொரு ப்ரோக்ராம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ப்ரோக்ராம் முக்கிய குறிக்கோள் வந்துட்டு இந்த ஃபோர்மேன், சூப்பர்வைசர் அவங்களுக்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு ட்ரைனிங் கொடுத்து, ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி அந்த on site on job training கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக வேண்டி இந்த ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். இது குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த சிஐடிசி, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியல் கவுன்சில், அவங்க கூட ஒரு அலைன் பண்ணி இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அதாவது மேக்ஸிமம் ஒரு வாரத்தில் 5 நாள் இந்த கிளாஸ் ரூம் வந்து சைட்டில் நடக்கும், ஆன் ப்ராக்டிக்கல். அதில் ஒரே ஒரு நாள் மட்டும் நாங்கள் இந்த கிளாஸ் ரூமில் வச்சு அவங்களுடைய அந்த டெவலப்மெண்ட்டை வெளியே கொண்டு வந்து அவங்களுக்கு இந்த 3 வருஷத்தில் ஒரு டிப்ளமோ சர்டிஃபிகேட் கொடுத்து, மேலும் அவங்களை இந்த ஃபோர்மேன்லேருந்து மேலே லெவல் கொண்டு போகிறதுக்காக வேண்டிய ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி இன்றைக்கி ஆரம்பித்து இன்றைக்கி நல்ல லெவலில் போயிட்டுருக்கு. அது இனியும் அந்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு வேண்டி இனி புது புது பேட்சாக எடுக்க போகிறோம். எடுத்து அந்த முன்னு கொண்டு போகிறது எங்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்குது.
சார், இது எத்தனை வருஷம், எவ்வளோ ஃபீஸு, சர்டிஃபிகேஷன்?
அதாவது இந்த கோர்ஸை பற்றி கேட்டிங்கன்னா, இது 3 வருஷம் கோர்ஸு. 3 வருஷ கோர்ஸில் செமஸ்டர் வைஸாக படிக்கணும். படிக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த on site training plus classes. அதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 3 வருஷம் முடிக்கிறதுக்கு வந்து 1,33,000 ரூபா செலவாகும். அது வந்து டாடா ப்ரொஜெக்ட்ஸே ஏற்றுக்குது. அதாவது எம்ப்ளாய்க்கு ஒரு செலவும் கிடையாது இதில். அவங்க ஜஸ்ட் அவங்களோட ஸ்கில்லை வந்து வெளியே கொண்டு வரணும், அவ்வளோதான். அதுக்குண்டான எக்ஸாமை கொடுத்து அவங்க பாஸ் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் இயரில் ஒரு டிப்ளமோ கிடைக்கும். அது 2 வருஷம் முடிச்சாங்கன்னா ஒரு ஹையர் டிப்ளமோ கிடைக்கும். மூணாவது வருஷம் கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டிகிரி சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுட்டு அவங்க டாடா ப்ராஜெக்ட்ல எங்கே வேணாலும் வேலை செய்யலாம். இல்லை டாடா ப்ராஜெக்ட் விட்டு வெளியே போனாலும் அங்கேயும் போய் வேலை செய்யலாம். அவங்களுக்கு ஏதோ ஒன்று, அதாவது அந்த ஆளுங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம்னு சொல்லலாம் நீங்கள் அது.
எந்த யூனிவர்சிட்டியோட அஃபிலியேஷன்?
அதாவது சிஐடிசி வந்து எங்களுடைய பார்ட்னர் இருக்காரு. அவங்க வந்து இந்த kalinga University கூட நாங்கள் அலைன்ஸ் பண்ணி இது இந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம்.
Thank you sir.